ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதையை பயன்படுத்தி நம்மளுடைய எண்ணங்களை எப்படி நிறைவேற்றி கொள்வது என்பதை நாம் ஒரு 7 நாள் வகுப்பாக நடத்துகிறோம். அந்த 7 நாள் வகுப்பின் தொகுப்பு தான் இது. நம்ம என்ன 7 நாளில் சொல்லித்தரமோ அந்த விஷயத்தை உங்களுக்கு வீடியோ வடிவில் கொடுக்குறோம். இன்றைய பதிவு முதல் நாளுக்கானது. இந்த 7 நாள் பயிற்சி நம்ம எடுத்துக்கும் போது இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் அதனுடைய 7 பிரிவுகளாக்கி நாம் அதை கற்றுக்கும் போது நாம் நினைத்த விஷயங்களை விரைவாகவும் துல்லியமாகவும் 100% சிதறல்கள் இல்லாமல் நம்மளால் அடைய முடியும். பொதுவாகவே ஈர்ப்பு விதி அப்படின்னா பல விஷயங்களை போட்டு குழப்பிக்கக்கூடாது. இதை செக்மெண்ட்டாக பிரித்து ஒவ்வொரு நிலைக்கும் என்னென்ன, எப்படி நாம் அதை பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சு பயன்படுத்தும் போது நம்மளால் விரைவாக நம்மளுடைய எண்ணங்களை, இலக்குகளை வெற்றியின் பாதையில் செலுத்தி விரைவாக அந்த இலக்குகளை அடைய முடியும். அதற்கான வழிகாட்டுதல் தான் நம்மளுடைய வகுப்புகள். இப்போ இதை நீங்கள் கேட்டு கூட செயல்படுத்தலாம். ரொம்ப எளிமை தான். கவனமாக நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த ஈர்ப்பு விதியில் இருக்கிற அந்த 7 விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக 1% கூட மைனஸ் இல்லாமல் 100% உங்களுக்கு நேர்மறையாகவும் துல்லியமாகவும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனில் மொத்தமாக ஒரு 7 நிலைகள் சொன்னோம் இல்லையா? அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எண்ணங்களுடைய சக்தி, எண்ணத்தோட சக்தியை பற்றி தான் நாம் இன்றைக்கி முதல் நாள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதுக்கு அடுத்த தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்துதல், நன்றி உணர்வோடு நன்றியை செலுத்துதல். இதுக்கு அடுத்த நிலை நன்றியை சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு வேண்டியதை கேட்பது. நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம கேட்டுக்கலாம். இதுக்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா நம்ம செயல்படுத்தணும். நம்ம என்னத்தை கேட்டோமோ அதை நம்ம செயலாக்கிறதுக்கு முயற்சி செய்யணும். அடுத்த நிலைன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செஞ்சுட்டு நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் காத்திருக்கணும். அது ரொம்ப முக்கியம்.
இதுக்கு அடுத்த நிலை பார்த்திங்கன்னா சமநிலை. சமநிலைன்னு சொன்னால் நாம் இதில் சந்திக்கிற சில விஷயங்களை நேர்மறையாக அல்லது பாசிட்டிவாக அல்லது நெகட்டிவாக என்று எடுத்துக்கொள்ளாமல் நடுவில் ஏற்படுகிற சில ஏமாற்றங்களை நம்ம சமநிலையோடு எடுத்துக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். கடைசியாக நம்ம இத்தனை விஷயத்தை பார்த்தோம்ல, 6 விஷயங்கள். இந்த 6 விஷயங்களையுமே நாம் ஒரு பழக்கமாக மாற்றிக்கணும். பழக்கமாக அப்படின்னு சொன்னால் தினமுமே இதை வாடிக்கையாக செயல்படுத்துவது தான் இந்த 7வது நாள் பயிற்சி. இப்போ நாம் இன்றைய பதிவு என்பது பார்த்திங்கன்னா முதல் நாள் பயிற்சி செய்யக்கூடிய அந்த பதிவை தான் இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய வகுப்பில் எண்ணங்களின் சக்தி, நம்மளுடைய எண்ணம், இந்த எண்ணத்திற்கு அதீத ஆற்றல் உண்டு. நம்மளுடைய எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் செயல்கள், இந்த மூன்றும் ரொம்ப முக்கியமானது. இந்த மூணு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வடிவமைக்குது அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள், இந்த மூன்று தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. இதுதான் பிரபஞ்சத்துடைய முக்கியமான கருவாகவும் இருக்குது. இந்த பிரபஞ்ச இயக்கத்துக்கு காரணமாக இருப்பதும் இதுதான், எண்ணங்கள், உணர்வுகள், செயல்கள். முதல்ல ஈர்ப்பு விசை விதி அப்படின்னா என்ன? இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னா என்ன? நாம் எதை அதிகமாக நினைக்கிறோமோ அதையே நாம் உணர்கிறோமா, அதையே நமது வாழ்க்கையில் ஈர்ப்போமா? எதை நம்ம அதிகமாக நினைக்கிறோமோ அதையே அதிகமாக உணர்கிறோம், அதையே நம்ம வாழ்க்கையில் ஈர்க்கிறோம். இதை ஒரு காந்தம் போல் நம்ம கற்பனை செஞ்சு பார்க்கணும். நாம் நேர்மறை எண்ணங்களை ஒரு காந்தம் போல நம்மளுடைய உணர்வுகள் மூலமாக வெளியேற்றும் போது நேர்மறையான விஷயங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் ஈர்க்கிறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல எண்ணங்களை நாம் காந்தம் போல வெளியிடும்போது நல்ல நேர்மறையான விஷயங்களை நம்ம ஈர்க்கிறோம். எண்ணங்கள் அப்படின்னு சொன்னால் அது ஒரு வகையான எனர்ஜி. எண்ணங்கள் என்பது ஒரு வகையான ஆற்றலாக இருக்குது. அப்போ நேர்மறையான ஆற்றல் நேர்மறை விஷயங்களையும் எதிர்மறையான ஆற்றல் எதிர்மறை விஷயங்களையும் ஈர்க்கும் அப்படின்றது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கருத்து. இது ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியல் ரீதியாலையும் நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா விதமான அதிர்வுகளுமே ஒரு சக்தியை வெளிப்படுத்துது, அது சக்தியை உள்வாங்குது, இந்த வேலைகளை செய்யுது. இப்படி தான் நம்மளுடைய எண்ணங்களும் அதிர்வுகளை வெளிப்படுத்தும், சில அதிர்வுகளை உள்வாங்கும்.
இப்போ பொதுவாக நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய எண்ணங்கள் அதனுடைய அதிர்வுகள் என்பது பாசிட்டிவாக இருக்கும். நேர்மறையான அதிர்வுகள் வந்து அதிலிருந்து ஃப்ரீக்குவன்சியாக வெளிப்படும். அப்படி நேர்மறையான எண்ண அதிர்வுகள் வெளிப்படும் போது அந்த அதிர்வுக்கு ஏற்ற நல்ல ஒரு விஷயமாக நமக்கு வந்தடையும். அதற்கான ரிப்ளை வந்து எப்படி நல்ல அதிர்வலைகளை நம்ம நேர்மறையாக வெளியேற்றமோ அதே நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை செயல்கள், நேர்மறை விஷயங்கள் உங்களை வந்தடையும் அப்படி என்பதுதான் அறிவியல் ரீதியான புரூமெண்ட்டாக இருக்குது. இப்போ வந்து உதாரணத்துக்கு பணத்தை பற்றி மட்டும் நம்ம சிந்திக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். பணம் அப்படின்னு சிந்திச்சா பணம் வராது. அப்போ இந்த பிரபஞ்சத்திற்கு எப்படி உணர்வுபூர்வமாக நம்ம சிந்திக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. எப்படின்னா, பணத்தை மட்டும் நம்ம சிந்திக்காம பணக்காரர்களாக ஒரு பணக்காரன் எப்படி வந்து அவனுடைய வாழ்க்கையில அவனுடைய செயல்பாடுகள் இருக்கும், அப்படி பணக்காரர்களாக உணர்ந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட பணம் இருக்கிற மாதிரி சிந்திக்கணும். அதாவது ஒரு பணக்காரன் பணம் இருந்தால் எப்படி வந்து அவன் பிஹேவ் பண்ணுவானோ அப்படி சிந்திச்சு பார்க்கணும். அந்த உணர்வு தான் பணத்தை ஈர்க்கிறதுக்கு வழி செய்யும். முதல்ல அது சார்ந்த செயல்பாடுகளை நம்ம மனசுல உணர்வு பூர்வமாக ஏற்படுத்தணும். பணம் வரணும், பணம் வரணும், பணம் வராது. பணம் வருவதற்கான சாத்திய கூறுகள் அது உண்டாக்கும் பிரபஞ்சம். அதற்கு நாம் எப்படி சிந்திக்கணுமோ அப்படி சிந்திக்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம இந்த மாதிரி எண்ணங்களோட சக்தியை அதிகப்படுத்தும் போது நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, பணமோ வேலையோ இல்லை உடல் ஆரோக்கியமோ இல்லை வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இப்படி உங்களுடைய எந்த தேவையாக இருக்குதோ அதை ஃபஸ்ட்டு நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரணும். நம்மளுடைய தேவையை, அந்த கனவை ஏற்கனவே உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகி நடந்திருப்பது போல அந்த கனவு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா, அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்கனவே நடந்து விட்டது. சினிமா படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு பாட்டில் பணக்காரர் ஆறி மாதிரி பாடலில் எடுப்பாங்கள்ல, அதுபோல் சில நிமிடங்களில் உங்களுடைய மனத்திரையில் நிஜமானது போல கற்பனை செய்யணும், இமேஜின் பண்ணணும். நீங்கள் அந்த புதிய வீட்டில் வாழற மாதிரி விஷுவலைஸ் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். காட்சிப்படுத்தணும்.
புதிய வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலையில் நீங்கள் சேர்ந்து எப்படி பணியாற்றுவீங்களோ அப்படி அந்த வேலையை நீங்கள் ரொம்ப விரும்பி சிறப்பாக வேலை செய்வது போல கிடைச்ச வேலையில் நீங்கள் ஒரு சிறந்த ஒரு பேர் வாங்கி நிர்வாகத்துக்கிட்ட நிறைய பட்டங்களையோ அல்லது பதக்கங்களையோ அல்லது புகழ்ச்சியோ வாங்குவது போல கற்பனை பண்ணி பார்க்கணும். உங்களோட வேலையில் நீங்கள் சிறப்பாக இருப்பதாக எண்ணி பார்க்கணும். இப்படி உங்களுடைய தேவைகளை நிறைவேறி விட்டதாக காட்சிப்படுத்தி பார்க்கணும் மனதின் கண் முன்னாடி. அதை உணர்வு பூர்வமாக செய்யணும். அந்த உணர்வை உங்களுடைய இதயத்தில் ஆழமாக பதிய வைக்கணும். அதுதான் அந்த காட்சியை உங்களுடைய மனதில் ஆழமாக பதிய வைக்கணுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை எப்படி செய்யணும்னா, சில நிமிடங்கள், ஒரு 5 நிமிடமாவது கண்ணை மூடி பொறுமையாக இதை சிந்திக்கணும், காட்சிப்படுத்த வேண்டும், விஷுவலைசேஷன். இப்படி நாம் நேர்மறையான எண்ணங்களை நம்ம காட்சிப்படுத்தும் போது சில பேருக்கு சில நேரத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் வரும். அப்படி எதிர்மறையான எண்ணங்கள் வந்தால் அதை எதிர்த்து போராடக்கூடாது. அதை அப்படியே கண்ணை மூடி அந்த எண்ணங்கள் போகிற வரைக்கும் கொஞ்சம் கவனிக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த எண்ணத்தை தடுக்க முயற்சி செய்யக்கூடாது, அதை வெறுமனே கவனிக்கணும். இந்த எண்ணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு மனசுக்குள்ளார சொல்லணும். இப்படி எதிர்மாறாக வர எண்ணத்தை எனக்கு தேவையில்லை, இந்த எண்ணம் எனக்கு தேவையில்லை, எனக்கு என்ன எண்ணம் தேவை, என்னோட தேவை என்னது, வீடு கட்டுவதா, வேலைக்கு செல்வதா, வேலையில் நான் பெரிய ஆளாகவதா, அல்லது பணம் தேவையா, நகை தேவையா, இப்படி உங்களுடைய தேவையை அந்த இலக்கை மீண்டும் நீங்கள் திரும்பி பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும், உடனே இந்த எண்ணம் எனக்கு தேவையில்லை, என்னோட எண்ணம் என்னது, அதை தான் எனக்கு தேவை அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். இப்படி தான் ஓவர்டேக் பண்ணுமே தவிர நீங்கள் அந்த எண்ணத்தை வராமல் நிறுத்த முடியாது. அவ்வளோதான். இது போல் தினமும் காலையில் எழுந்து, தினமும் காலையில் நீங்கள் எழுந்திருக்கிற நேரத்துக்கு எழுந்திருக்கலாம். முடிந்த வரைக்கும் அந்த விடியற்காலை பொழுது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருப்பது என்பது சிறப்பாக இருக்கும். அப்படி முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு 5:30 மணி வாக்கிலையாவது தயவு செஞ்சு எழுந்திருங்க அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப விடிந்து சூரியன் உதயத்துக்கு அப்புறம் நீங்கள் எழுந்தீங்கன்னா மனதின் ஆற்றல் என்பது குறைந்து போயிருக்கும். அதனால முடிந்த வரை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தீங்கன்னா சிறப்பானதாக இருக்கும். அப்படி எழுந்து இன்றைய நாள் எனக்கு ரொம்பவே சிறப்பாக அமையும் இப்படின்னு நீங்கள் ஒரு வாக்கியமாக சில நிமிடங்கள் அல்லது சில முறைகள் சொன்னால் கூட அன்றைய நாள் பொதுவாகவே சிறப்பானதாக இருக்கும்.
குறைந்தது ஒரு 3 முறையாவது இதை சொல்லுங்க. பொதுவாகவே அன்றைய நாளை நம்ம தொடக்கிறதுக்கு ஒரு நல்ல தொடக்கமாக இந்த வார்த்தைகள் அமையும், நேர்மறை வார்த்தைகள். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை இது போன்று காலை நேரத்தில் எழுந்து இன்றைய நாள் எனக்கு சிறப்பானதாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய தேவைகளை, எண்ணத்தை நீங்கள் காட்சிப்படுத்துங்க. இப்போ நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி காட்சிப்படுத்தணும், அவ்வளோதான். விஷுவலைஸ் பண்ணுங்க ஒரு 5 நிமிஷம். மனசுக்குள்ளாரையே அந்த தேவைகளையும் சொல்லுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு புரியும்படியாக விளக்கமாக விளக்குங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். காட்சிப்படுத்துங்க மெயினாக, அதுதான் ரொம்ப முக்கியம். முதல் நாளில் சொல்வதை காட்டிலும் காட்சிப்படுத்துங்கள் ஃபஸ்ட்டு, முதல் விஷயம். அடுத்தது, நம்பிக்கை இல்லாமல் இந்த விதி வந்து உண்மையா நடக்குமா அப்படின்னு சில பேருக்கு வருகிற சந்தேகம் இருக்குல்ல, அந்த சந்தேகம் கண்டிப்பாக வெற்றியை தராது. நீங்கள் எடுத்த உடனே நடக்குமா நடக்காதான்னு டவுட் படக்கூடாது. நீங்கள் இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்க. முழு நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை செஞ்சாதான் வெற்றி கிடைக்கும் என்பதை முதல்ல மனசில் பதிய வைங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வடிவமைக்குது அப்படின்றத முதல்ல அடிப்படையான விஷயம் இது. இதை வந்து தெரிஞ்சுக்கணும். நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான விஷயங்களை ஈர்க்குது. முதல்ல இதுதான் கான்செப்ட். உங்களின் கனவு நிஜமாகி விட்டதை போல உணர்வது என்பது முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படி நினைக்கும் போது தான் உங்களுடைய இலக்குகளில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனக்கண் முன்னாடி அதை எண்ணங்களாக உருவாக்கி காட்சிப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் 100% அந்த எண்ணங்கள் நடக்க ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். இது வந்து நம்மளுடைய வகுப்பின் முதல் நாளில் நம்ம சொல்லித்தர விஷயம். இதை வந்து தினமும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டி வரும். இதுக்கு அடுத்த அடுத்த வகுப்புகளில் நன்றி உணர்வு என்பது அடுத்த நாள் பயிற்சி. அந்த நன்றி உணர்வில் நம்ம எப்படியெல்லாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும் அப்படி என்பதை விளக்கமாக பார்ப்போம். இப்படி இந்த 7 நாளும் நாம் வந்து எடுத்துக்கிட்ட பயிற்சியை நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணும்போது சிறப்பான விரும்பிய எதையுமே நீங்கள் அடைவதற்கு தகுதியானவர்களாக ஆயிடுவீங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாம் அடுத்த வகுப்பிற்கான பதிவை அடுத்த பதிவில் காண்கலாம். நன்றி, வணக்கம்.